சிற்றம்பலம் தினாரூடி சுனி போற்றி இன்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் கன்னி ராசி குண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் அதர் மேல நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கன்னி ராசி அப்படின்னு பார்த்துட்டாலே உங்களை ஆளக்கூடிய கிரகம் எதுன்னா बुध தான் கடந்த 1.5 வருஷமா உங்களுடைய ராசிக்குள்ள கேது இருந்தார் இப்போ கேது விலகிட்டார் ஒன்றரை வருஷமா தடை தாமதங்கள் மனக்குழப்பங்கள் இது நிறைய இருந்துட்டே இருக்கும் ஆனா ஆன்மீகம் இறை வழிபாடு பெரிய மனிதனுடைய தொடர்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் கன்னிராசிக்கு கேது இப்ப அது விலகின உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டச்சனி நடந்துகிட்டு இருக்குது கண்டசனி நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஒருத்தரு நீங்க பேசும் பொழுதோ ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்கனாலோ எதுலையா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா கொஞ்சம் பண இழப்புகளும் ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அதே போல கணவன் மனிதர்களை கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் இதெல்லாமே தொடரும் ஏன்னா உங்களுக்கு ஏழில் சனி அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும் ஏழாம் இடத்துல சனி இருந்தா நாம மற்றவர்களையும் குறை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கறது அமைப்பு நம்மள குறை கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கறத விட நாம மற்றவர்கள் அதிகமா இப்படி பண்றாங்க அவங்க அதை செய்யறாங்க இதை செய்யறாங்க அப்படிங்கிறது நிறைய தப்பான விஷயங்களும் குற்றங்களும் நம்ம கண்ணுக்கு தெரிய வச்சுக்கிட்டே இருப்பார் அதன் மூலமாக நமக்கு நல்ல அனுபவங்களையும் நம்ம அதை செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த சனி பகவான் இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு கொடுப்பார் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை அடுத்தது பாருங்க ஆஹ் புதன் இந்த புதனை பொறுத்த வரைக்கும்னா இந்த மாத மாத பழங்களும் நம்ம எடுக்கக்கூடியதுல புதன் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும் புதன் ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும் அப்ப புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த மாசம் பாத்தீங்கன்னா மூணு கட்டத்துக்கு மாறுறாரு ஒண்ணு ஆறாம் தேதி வரைக்கும் ஒன்பதாம் வீட்டுல இருக்காரு ரிஷபத்துல அடுத்தது பாருங்க ஆறாம் தேதியில இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஆட்சி பலம் பெற்று பலமாக பத்தாம் வீட்டுல உட்காந்துருக்காரு இரண்டாவது இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அடுத்தது பாருங்க மூன்றாவது வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல கடகராசில வந்து இருக்க போகிறார் அப்ப இந்த மாசு மட்டும் மூன்று விதமான பலன்கள் இந்த ராசிக்கு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும் ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதி அவரே ஆகிறாரு தொழில் ஸ்தானாதிபதி மவரியாகிறார் கர்மஸ்தானாதிபதி மவரியாகிறார் பதவிக்குண்டான கிரகமும் ஒன்பதாம் வீட்டுல இருக்கிற உயர்கல்வி சார்ந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஆன்மீக வழிபாடுகள் இறை வழிபாடுகள் தீர்த்த யாத்திரை வெளியூர் வெளிநாடு பயணங்கள் இதெல்லாமே கொடுத்துருவார் அடுத்தது பாருங்க இந்த புதன் என்ன பண்றாருன்னு ஆறாம் தேதிக்கு மேல ஆட்சி பலம் பெற்று குருவோட சேருகிறார் பத்தில் குரு இருந்தா பதவி பறி போகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஆனா நம்ம அப்படி கூடாது ஒரு பதவியிலிருந்து இன்னொரு உயர் பதவிக்கு கொண்டு போவார் அதே போல நீங்க ஒரு நல்ல சொந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாலும் கூட பத்துல குரு வந்துச்சுன்னா வேலை அதிகப்படுத்திடுவார் உங்களால உக்காந்து அங்க காசு வாங்கி கல்லாப்பட்டியில போது காசு வாங்கி போடுற அளவுக்கு கூட நேரம் இருக்காது அந்த அளவுக்கு வேலை பழுவ ஜாஸ்தியா கொடுத்துருவார் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை அனுபவ ரீதியாகவும் எடுத்தது அதுதான் அப்போ ஆட்சி பலம் பெற்ற புதன் குருவோட சேர்ந்தார் இப்போ உங்களுக்கு வந்து குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் கேந்திராதிபதி நாலு ஏழுக்குடையவர் குடையவர் அதே போல புதன் ஒண்ணு பத்து ஒன்னு நாலு ஏழு பத்து ஸ்தானம்னு சொல்லுவோம் ஒன்னு அஞ்சு ஒன்பதுங்கிறது மகாலட்சுமி சொல்லுவோம் அதே போல ஸ்தானம் அப்படிங்கிறது பெருமாளை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்ப பெருமாள் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குருவும் புதனும் ஒரே கட்டத்துல அமர்றது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தே தீரும் அப்போ தொழில் ரீதியாக பண ரீதியாக பதவி ரீதியாக ஒரு ப்ரமோஷன் ரீதியாக வேலையிலிருந்து இன்னொரு வேலை மாற்றம் சம்பந்தப்பட்டது இருக்கிறது இது எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆறாம் தேதிக்கு மேல அது கண்டிப்பா நடந்தே தீரும் அது சார்ந்த விஷயங்களும் அது சார்ந்த உழைப்பும் நீங்க கண்டிப்பா போடுவீங்க அல்லது அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு காது கண்டிப்பா வந்தே தீரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு புதனும் குருவும் ஒரு கட்டத்துல சுபகிர புதன் யாரோட சேர்றாரோ அதனுடைய தன்மையை அவர் வெளிப்படுத்துவார் ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பச்சோதி கிரகம் அப்போ நல்லவங்களோட சேரும் பொழுது நல்ல பலன்களையும் தீய கிரகங்களோட சேரும் பொழுது தீய படங்களையும் கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு சூரியன் பாருங்க பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் அடுத்தது பதினஞ்சாம் தேதிக்கு மேல இதே கட்டத்துக்கு வரப்போகிறார் அப்போ ஒரு தீய கிரகத்தினுடைய செயற்கையிலும் புதன் சேர்கிறார் கிரகத்தினுடைய சேர்க்கையிலும் புதன் சேர்கிறார் அப்போ பாதி பாதி நல்ல பலனையும் பாதி கொடுப்பார் கெட்ட பலனையும் பாதி கொடுப்பார் ரொம்ப நல்லவனா இருந்தாலும் இந்த கலியோகத்துல தப்பு ரொம்ப கெட்டவனாக இருந்தாலும் இந்த கலியுகத்துல தப்பு அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கிறோம் அப்போ இரண்டையுமே மத்தியமாக கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு வருது அதனால கவலைப்படாம நல்லது கெட்டது ஈக்குவலா வரத உங்க தசாபுத்தி ரீதியாக ஜட்மெண்ட் பண்ணி அதை நீங்க எடுத்து செய்யும் பொழுது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு யோகமான மாதமாக இருக்கும் பெரிய பெரிய பிளான் ஒருத்தர் சந்திக்க போறீங்க பெரிய மனிதனுடைய தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு மேல வச்சுக்கோங்க ஏன்னா சூரியனும் குருவும் சேரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முழுக்க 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 சிவராஜ யோகத்தை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு இந்த மாதம் முழுவதும் சிவராஜ் யோகம் எல்லா ராசிக்காரங்களுக்கும் இருக்கு ஆனா உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனைவி மூலமாக கணவர் மூலமாக ஒரு மதிப்பு மரியாதை அவங்களோட சொந்த பந்தத்தின் மூலமாக அவர்கள் காட்டக்கூடிய ஒரு கான்டாக்ட் மூலமாக ஒரு மரியாதை கிடைக்கிறது அதே போல நாலாம் அதிபதியே குருவாயி உங்களுக்கு சிவராஜ யோகமா இருக்கும்போது பெரிய வீடு பெரிய சொத்துக்கள் வண்டி வாகன யோகங்கள் வாங்கறதுக்குள்ளான அமைப்பு அதுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை சார்ந்து போய் யாரோ ஒருத்தர் பார்க்கிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பாரு இயற்கையாகவே சிவராஜ் யோகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் இருக்கு அப்ப இந்த மாசத்துல பிறக்கிற குழந்தைங்களுக்கு வந்து யோகம் இருக்கு அதெல்லாம் பாத்தீங்கன்னா உற்பல இந்த இந்த ஒரு குறிப்பிட்ட மட்டும் மட்டும்தான் ஒரு மாசத்துக்கு மட்டும்தான் இந்த முற்பிறவில சிவன் கோவில் கட்டின புண்ணியம் அவங்களுக்கு சேரும் அந்த சிவன் கோவில் கட்டின புண்ணியத்தினால இந்த பிறவியில பெரிய பெரிய அரசியல்வாதி அரசாங்கத்தோட தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வாங்க பெரிய போஸ்டிங் கவர்னர் லெவலுக்கு கூட அவங்களுக்கு வந்து கான்டாக்ட் வரும் அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த குருவும் சூரியனும் சேரக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம இதுல சொல்ல போனோம்னா இன்னும் பெரிய பெரிய அமைப்புல ஜாதகம் ரொம்ப பலமா இருந்தா அரசனை போல வாழக்கூடிய அமைப்பை கூட லக்னம் எல்லாம் கரெக்டா அமைஞ்சிட்டுதான் இந்த மாசம் பிறக்கக்கூடிய ஒரு ஜாதகாரர்களுக்கு அருமையா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு இப்போ அதே போல பாருங்க பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒன்பதாம் வீட்டுலதான் இருப்பார் அப்போ ஒன்பதும் பன்னெண்டு தொடர்பு ஏற்படுது அப்படின்னா ஒன்பதுனா படிப்பு பன்னெண்டுனா வெளியூர் அப்ப இந்த ரெண்டு கிரக சேர்க்கை இருக்குதுன்னா யாராவது உயர்கல்வி படிக்கிறது வெளியூர் போறீங்க அல்லது வெளிநாடு போறீங்க அல்லது தீர்த்த யாத்திரை போலான்னு இருக்கிறீங்க குடும்பத்தோடு இன்ப சுற்றுலா போயிட்டு வரலான்னு இருக்கிறீங்க கோவில் கட்டுறதுக்கு அதாவது ஒன்பதாம் கோவில் கட்டுமான பணியை சொல்லும் அதே போல ஒன்பது பத்து தொடர்பு ஏற்படுறது உங்களுக்கு வந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்போ இந்த செயற்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு செயற்கையாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு தர்ம கர்மாதிபதி யோக செயற்கு மட்டும் கிடையாது பார்வையில் உண்டு ஏன்னா உங்களுக்கு குரு வந்து இங்க இருந்தாலும் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டை பாக்குறார் சுக்ரன் உங்களுடைய இரண்டாம் அதிபதியான சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ஜாதகத்துக்கு எட்டாம் வீட்டுல இருந்து அதே துலாம் வீடுன்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை பார்த்து அப்ப ரெண்டு புடையவரும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து எட்டுல இருக்கும்போது போது விபரீத ராஜயோகம் எட்டு ரெண்டு தொடர்பு ஏற்பட்டது ஷேர் மார்க்கெட் யோகம் பிக்காயின் யோகம் இது போல சிறிய வருமானம் லாட்ரி ரேஸ் இதெல்லாம் போல சிறிய உழைப்பு மூலமாக பெரும் வருமா பெரும் வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் உண்டு அதே போல அதே இடத்துல தன்னுடைய சொந்த வீட்டு சுக்கரன் பாக்குறது மிகப்பெரிய யோகம் அது உங்க ஜாதகத்துக்கு இரண்டாம் இடமாகவும் வாக்குஸ்தானமாகவும் வர்றதுனால இன்னும் அதுக்கு மேல உங்களுக்கு நல்ல யோகத்தை மணி ஃபுளோ நல்லா பண்ணி கொடுத்துட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையவே கிடையாது சோ இது ஒன்பதாம் அதிபதியும் ஆகிறதுனால தந்தைக்கு பணம் தந்தை கிட்ட ஏதாவது சொத்துக்கள் இருக்கு தந்தையினுடைய பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு வேணும் இல்ல பணம் கேக்குறீங்க சோ அப்பா மூலமாக வரக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாரும் உங்களுக்கு கண்டிப்பாக கை வந்து சேரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஏன்னா ரெண்டு சுபகிரகங்களும் ஒரே வீட்டை பாக்குது அப்ப உங்க போய் இரண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானம் இல்லை அப்ப உங்க பேச்சுக்கு இத்தனை நாள் வந்து கேது அங்கிருந்தப்போ உங்களை வந்து ஒரு வைதீகாரத்தனமாக நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவுமே யாருக்கும் பிடிக்காத மாதிரியோ நீங்க பேசுற வார்த்தைகள் யாருக்கும் பிடிச்சிருக்காது ஏன்னா கேதுனுடைய முழு ஆதிக்கம் அப்படிங்கிறது குழந்தை தன்மைன்னு சொல்றோம் அப்ப இந்த ஒன்றரை வருஷமும் உங்ககிட்ட குழந்தை தன்மையும் இருந்திருக்கும் அதே போல பாத்தீங்கன்னா மற்றவங்களை பாக்குறக்கும் என்ன இப்படி இருக்காங்க என்ன இந்த மாதிரி பேசுறாங்க அப்படிங்கிற அமைப்பு இருக்கு ஏன்னா இது வந்து முழுக்க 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 ஆன்மீக கிரகம் அப்போ உங்க மேல ஒரு தப்பான மற்றவர்களுக்கு தப்பான எண்ணங்கள் வந்திருக்கும் அப்போ உங்க பேச்சை யாரும் மதிச்சிருக்க மாட்டாங்க இப்ப இந்த குரு சுக்கரன் பார்வை வந்து இரண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்க பேச்சுக்கு மரியாதை குடும்பம் ஒத்துமையா இருக்கிறது குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி பண்றது வீட்டுல ஏதாவது கேட்கறாங்க ஃப்ரிட்ஜ் வேணும் வாஷிங் மிஷின் வேணும் எத்தனை ஒண்ணு உங்களுக்கு தேவைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதம் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது செவ்வாய் இந்த செவ்வாய் மட்டும்தான் கொஞ்சம் இடைஞ்சல் பண்றாரு ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு இப்போ அடுத்தது கேதுவோட சேரப்போது ஆறாம் தேதிக்கு மேல செவ்வாய் கேது சேர்த்து இயற்கையாக போர்ஸ் கிரகம் கொஞ்சம் பிடிவாத கிரகம் அவர் வந்து உங்களுக்கு யாரா இருவாரு எட்டாம் அதிபதி வேற ஆகுறாரு இல்லையா அப்ப எட்டாம் அதிபதி பன்னிரெண்டில் மறைந்து கேதுவோட சேரும்போது இரவு நேர பயணத்தை முழுமையாக தவிர்த்து கொள்ள வேண்டும் ஏன்னா பன்னெண்டுங்கிறது இருட்டு விடுன்னு சொல்லுவோம் அப்ப கேதுங்கிறது ஒரு இது கிரகம்னு சொல்றோம் அப்ப செவ்வாய் அங்க அவரோட சேரும் பொழுது ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா எந்த கிரகத்தோட அவங்க சேர்றாங்களோ அந்த தன்மையை அவங்க முழுமையா எடுத்துட்டுவாங்க அவங்க எடுத்துட்டு வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கறத உண்மை அப்ப அந்த கேதுவோட செவ்வாய் உங்களுக்கு சேரும் பொழுது அத்தனை விஷயத்து ரொம்ப கவனமா ஆயிருங்க இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது அதே போல குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் கணவன் மனைவி அந்யுனியங்கள் கொஞ்சம் குறையிறது தூக்க சரியில்லாம இருக்கிறது பயணத்தின் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தி ஆகிறது போற பயணங்கள் கரெக்டா பிளான் பண்ணி போகணும் ஏதோ ஒண்ணு போனா நடக்கும் அப்படின்ட்டு போனீங்கன்னா கண்டிப்பா நடக்காது அது வந்து பெய்னீர்ல போயில ஏன்னா கேது அங்கே இருக்கிறதுனால செவ்வாயோட கேது இருக்கிறதுனால சோ அதனால போற விஷயங்கள் எல்லாமே தலைதாமதம் இல்லாமல் இருக்கிறதுக்கு போனா நடக்கும் அப்படின்னு கன்ஃபர்மேஷன் மட்டும் இருந்தா போங்க இல்லைன்னா அது வந்து வேஸ்ட் தான் இந்த மாசம் உங்களுக்கு சோ அஹ் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்து ஹேண்டில் பண்ணி கொண்டு போங்க உறவுகள் ரீதியாக அதாவது உங்க கூட பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவு பிரச்சனை மாமனாருக்கு ஏதாவது உடம்பு சரியாம சரியில்லாம போறது அல்லது அவர்கள் மூலமாக ஏதாவது கொஞ்சம் மனக்கசப்புகள் ஏற்படுறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் முழு முழுக்க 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 குரு உங்களுக்கு நல்லா இருக்கிறார் அதே போல பாத்தீங்கன்னா ஏகமா கேது வெளியே போயிட்டார் லக்னாதிபதி அருமையா இருக்கார் இந்த மாசம் அதனால இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் ராசிக்கு ஒரு ஜாக்பாட்டான மாதம் தான் மூன்று இடமுமே உங்களுக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய இடம் தான் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல மேலப்படம் லக்னாதிபதி பதினொன்னுக்கு தான் வராது லாபஸ்தானத்துக்கு தான் வராரு அப்ப லாபத்தை அமைப்பு பணம் வரவும் அதே போல தர்ம கர்மாதிபதி யோகத்தினால பெயர் புகழ் மதிப்போம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுடைய தசாபுத்தி ரீதியாக சிறிது மாறுபடலாம் நன்றி மீன் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சி தில்லையம்பலம் நரசிம்மத்து சரணம்